வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும் தமிழரின் ஏழு பாரம்பரிய பானங்கள். பெப்சி, கோக், மாசா, செவனப் போன்றவை வருவதற்கு முன்னர் நமக்கு செரிமான கோளாறு, அஜீரண பிரச்சனை, குடலிறக்க பிரச்சனை, சர்க்கரை நோய் போன்றவை அதிக அளவில் தெரியாது. ஆனால் இன்று உண்மையாக மாம்பழம், உண்மையான ஆரஞ்சு என கூறி விற்கப்படும் போலிகளை குடித்து ஆரோக்கியத்தை பாழாக்கிவிட்டோம். ஆனால் நமது தமிழர் கலாச்சாரத்தில் பின்பற்றி வரப்பட்ட இயற்கை பானங்கள் அனைத்தும் மிகவும் ஆரோக்கியமானவை. உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும் பண்புகள் கொண்டிருந்தன. ஆனால் அவற்றை நாம் மறந்துவிட்டோம். ஆனால் இனிமேல் மறக்க வேண்டாம். பானகம். கொதிக்க வைத்த நீரில் கொடம்புளி, நாட்டு வெல்லம், எலுமிச்சை சாறு போன்றவற்றை சேர்த்து தயாரிக்கப்படும் பானம்தான் பானகம். இதில் ஐஸ் கலப்பது தவிர்க்க வேண்டியது. வெயில் காலத்தில் உடல் சூடு, சிறுநீரக பிரச்சனை போன்றவற்றை எதிர்த்து பாதுகாப்பளிக்கும் பானம் பானகம். பதநீர். கிராம பகுதிகளில் இன்றளவும் கோடையின் சிறந்த பானமாக திகழ்வது இந்த பதநீர். உடல் சூட்டை அதிகரிக்காமல் இருக்க உதவும் பனையில் இருந்து எடுக்கப்படும் இந்த பானம். இதில் இரும்பு, கால்சியம் போன்ற சத்துக்கள் மிகுதியாக இருக்கிறது. இது நீர் வறட்சி உண்டாகாமல் இருக்கவும் கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்த பானமும் ஆகும். இளநீர். உடல் வறட்சி, சரும கோளாறுகள், சிறுநீரக கற்கள், கொலஸ்ட்ரால் என பல வகை நன்மைகள் அளிக்க வல்லது. இளநீர் வெயில் காலத்தில் மற்ற பானங்களை விட இதற்கு மவுசு கொஞ்சம் அதிகம்.
Tamil T V dot com.
நன்னாரி சர்பத். ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளில் நன்னாரியின் நன்மைகள் பலவென கூறப்படுகின்றன. மருத்துவ பண்புகள் அதிகம் கொண்டுள்ள பானமாகும். இது சந்தையிலும் கிடைக்கும். இதனை வாங்கி இதனுடன் எலுமிச்சை சாறு, குளிர்ந்த நீர் சேர்த்து பருகினாலே போதும். உடல் செரிமானம், அஜீரண கோளாறு, தலைவலி என பயன்கள் அளிக்க வல்லது நன்னாரி சர்பத். நீர்மோர். உடல் சூட்டை தணிக்கும், உடலில் நீர் வறட்சி உண்டாகாமல் பாதுகாப்பும், உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கும், செரிமானத்தை ஊக்குவிக்கும், வயிற்றை குளுமையாக வைத்துக் கொள்ளவும். மிகுந்த குளிர்காலம் தவிர்த்து மற்ற காலங்களில் தாராளமாக நீர்மோர் பருகலாம். மதிய நேரத்தில் பருகுவது மிகவும் நல்லது. காயக்கல்பம். காலையில் இஞ்சி சாறு, மதிய வேளையில் சுக்கு பொடி, இரவு கடுக்கை பொடி நீர் என மூன்று வேளைகளை குடித்து வருவது காயக்கல்பம் எனும் சித்த மருத்துவ முறை ஆகும். இது பண்டைய காலத்து மருத்துவ முறை. இது ஒரு சிறந்த ஆரோக்கிய பானம். இதுவும் உடல் சூட்டை குறைக்கும் பண்பு கொண்டது. இது உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வல்லது.
பஞ்சலோகம். சுக்கு பொடி, திப்பிலி, திப்பிலி வேர், மிளகு வேர்பொடி, கொடிவேலி வேர் போன்றவற்றை தலா ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை இருநூறு மில்லி மோரில் கலந்து குடித்து வர வேண்டும். காலை மாலை என நாளுக்கு இரண்டு வேளைகள் இந்த பஞ்சலோகத்தை குடித்து வர வேண்டும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது குளிர்காலம் மழைக்காலங்களில் ஏற்படும் சளி தொல்லைக்கும் சிறந்த தீர்வளிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.